வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு திருச்செந்தூர் முருகன் cars, Ranipet low budget money cars, Ranipet low budget Saravanan அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வர வர முடியல. போன வாட்டி நான் ஷாப் வீடியோ போட்டேன், நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. எல்லாம் அனைவருக்கும் எனக்கு நன்றி சார். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னோட வந்து வாடிக்கையாளர் எனக்கு தெய்வமே. பாருங்கள், அட்டகாசமாக நேத்து போ போன வாட்டி ஷாப் வீடியோ போட்டிருந்தேன், அருமையாக அதுக்கு ஆதரவு கொடுத்தீங்க. அதில் ஆறு வண்டி நான் சோல்ட் அவுட் பண்ண பாருங்க, ஆறு ஆறு வண்டி பண்ணேன். அடுத்த வண்டி பா போடுறோம் பாருங்க, அருமையான வண்டி தான் வந்திருக்குது. இப்போது இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் சார், ரெண்டாயிரத்தி ஏழு model Hyundai Verna petrol and L P G gas endorsement இருக்கும். இதில் வர ஆப்ஷன் சொல்லிட்டு பாருங்க. இது வந்து A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். எல்பிஜி கேஸ் என்டாஸ் பண்ணுறது லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சு பதினாறு கிடைக்கும் சார். பெட்ரோல் வித் எல்பிஜி ரெண்டுமே இருக்குது வண்டியில். தேவைப்படுறவங்க வாங்க. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தராங்க சார் இந்த வண்டியை. நேரில் வந்து பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா அவுட்லுக்கு எல்லாமே அருமையாக இருக்கும் வண்டியில். நாலு வீலுமே அலாய் வீல் சார் வண்டியில், நாலுமே அலாய் வீலு. வண்டி எந்த ஒரு குறைபாடும் சொல்ல வேண்டிய எல்லாம் தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். வண்டிக்கு இன்சூரன்ஸும் லைவில் தான் இருக்குது சார் வண்டிக்கு. அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏ ஸ்டார் சார். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஜெட்எக்ஸ்ஐ. இதில் ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, back wiper வந்துடும். டபுள் ஏர் பேக், ஏபிஎக்ஸோட இருக்கும் சார் அந்த வண்டியில். ஏபிஎக்ஸ் அலாய்வீலோட வந்துடும் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தி ஒம்பது ஏடபிள்யூ எழுபத்தொம்போது இருபத்தஞ்சி ஐம்பத்தொம்போது மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி வந்து தெல்லம் தெளிவாக இருக்கும் சார். வண்டியில் பார்த்தீங்கன்னா சப்பு ஹாம்பு எல்லாம் போட்டிருக்காங்க கஸ்டமரு. கிலோமீட்டர் வந்து எழுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி ரொம்ப தெல்லம் தெளிவாக இருக்கும். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி எடுத்து தரேன் சார். அடுத்த வண்டி போகலாம் சார். இந்த ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் காமிக்கணும் பாருங்கள், உள்ளெல்லாம் பாருங்கள். வண்டி ரொம்ப தெல்லம் தெளிவாக இருக்கும். நேரில் வாங்க. இது வந்து பிக்சர் ப்ரைஸ் தான் கிடையாது, நெகோஷியபிள் தான். எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன் சார். உள்ள பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் சார் வண்டி. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ரெண்டு air bag, touch set, reverse camera, full fitting sir. A C சில்னஸ்லாம் அட்டகாசமாக இருக்கும் வண்டியில். வண்டி பாருங்கள், வண்டி ரொம்ப குவாலிட்டி தரமாக இருக்கும் சார். நேரில் வாங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குற கஸ்டமரு. எந்த அளவுக்கு கம்மி பண்ணி முடியுமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி தரேன் சார். டேரெக்டாக கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான் நம்மளுது. டேரெக்டாக ஆர்சி ஒன்று வர வைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து டூ பர்சன்ட் கமிஷன் மட்டும் தான் சார். ஒன்லி கமிஷன் பேசிக் தான் பண்ணிருக்கிறேன். வாங்க, இது டிக்கி ஓப்பன் காமி. இப்போ எல்லாமே இருக்குது பாருங்கள் வண்டியில். இது வந்து காம்போ ஆஃபரில் பெங்களூரில் எதுவுமே எதுவுமே போட்டுருக்காரு வண்டியை. பெங்களூரில் போயிட்டு ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காரு. இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து டச்சு செட்டு, ரிவேர்ஸ் கேமரா, நாலு டோர் ஸ்பீக்கர் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து செலவு பண்ணுங்க. கஸ்டமர் சொன்னார் சார். அதுக்கான பில்லும் வச்சுருக்காரு. வாங்க, அது தேவைப்படுறவங்களுக்கு நான் அந்த பில்லும் தரேன் உங்களுக்கு. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா engine oil service, gear box service, suspense work எல்லாம் பண்ணியிருக்காங்க. வண்டி தரமாக இருக்கும் சார் வண்டி. நேரில் வந்து பாருங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறத விட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டிஷன் நல்லா தெரியும் உங்களுக்கு. அடுத்தது பாருங்கள், ஹுண்டாய் வர்ணா. இது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது பேப்பர் கரண்ட் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா செட்டு போட்டிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்கும் சார். வண்டி குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. சீட்டு இன்டீரியர்லாம் வந்து ரொம்ப குவாலிட்டி தரமாக இருக்கும் சார் வண்டிங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட் வண்டி. இன்ஜினில் வந்து குவாலிட்டியாக இருக்கும் சார். எல்பிஜி கிட்டு இருக்கு பாருங்க. எலக்ட்ரானிக் கிட் எல்பிஜி கிட்டு போட்டிருக்காங்க. கேஸ் கிட்டு. வண்டி பேட்டரியும் பார்த்தீங்கன்னா புது பேட்டரி தான். வண்டி நல்லா இருக்கும் சார். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி டிரைவ் பண்ணி பாருங்கள். ஒரு மெக்கானிக் கூட கூப்பிட்டு செக் பண்ணிங்க சார். செக் பண்ணி கூட எடுத்துங்க. ஆல்ரெடி நம்ம செக் பண்ணி தான் வண்டி உள்ளே எடுப்போம். வாங்க, அந்த டேங்க்கும் பின்னாடி காமிச்சிருப்பாங்க பாருங்க. டேங்கு அறுபது லிட்டர் கெப்பாசிட்டி டேங்க் இதுக்கு. அருமையாக நல்லா மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு சாலிட் கிடைக்கும் சார் மைலேஜ் உங்களுக்கு பெட்ரோலுக்கு. அதே வண்டி நம்பரும் பார்த்தீங்கன்னா அருமையான நம்பர் தான், T N zero one A C double six eight nine. வண்டி நல்லா இருக்கும். லாங் டிரைவிங்கு சடன் டைப்பில் அருமையாக இருக்கும். நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன் சார். நெகோஷியபிள் ரேட் தான், பிக்சர்லாம் கிடையாது, நெகோஷியபிள் தான் வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ ஸ்டார் இன்ஜின் டூம் கம்மி பாருங்க. வண்டி பாருங்க, வண்டி தரமாக இருக்கும் சார். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. உள்ளே பாருங்க, ஏபிஎக்ஸ் பிரேக் இருக்குது பாருங்க. ரெண்டு ஏர் பேக் உள்ளே இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பரு, சின்ன ரஸ்ட் எதுவுமே இல்லாமல் ஆனால் புது பேட்டரி போடுறாங்க. ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது சார். பேட்டரிக்கும் வாரண்டி இருக்குது. பாருங்கள், வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். நிறைய பேர் இந்த இடம் எங்கேன்னு கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நேரில் வந்துட்டு கால் பண்ணுங்க. டிஸ்பிளே நம்பர் தரேன், நம்பர் கான்டாக்ட் பண்ணுவாங்க சார். அடுத்த வண்டிக்கு போகலாம் சார். வணக்கம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திரா Scorpio சார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எட்டு ரிஜிஸ்டர், டிஎன் அறுபத்தி மூணு டி ஆல் செவன். வண்டி பார்த்தீங்கன்னா double seven double seven all seven வண்டி இது. இதோட கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் ரேட்டு பற்றி அப்புறம் சொல்கிறோம். வண்டியோட தரத்து முதல்ல சொல்கிறோம். வண்டி பார்த்தீங்கன்னா இது எஸ்எல்எக்ஸ் மாடல் சார். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, back wiper வந்துடும். இன்ஜின் பார்த்தீங்கன்னாக்கா சிஆர்டிஐ இன்ஜின். வண்டி அருமையாக இருக்கும், தரமாக இருக்கும் சார். வண்டி சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கிற வண்டியில் ரொம்ப குவாலிட்டியான வண்டி. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டாக இருக்குது. பெரிய ஒரு பிக் ஷாட் தான் வண்டியோட ஓனரு. வண்டி நல்லா இருக்குது. வண்டி நேரில் வந்து பாருங்கள். இப்போ வண்டி வந்து அவுட்ல காமிச்சு பாருங்கள். பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னாக்கா புது டயர் சார். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டரு, எஸ்எல்எக்ஸ் சிங்கிள் ஓனர் வண்டி, தரமான வண்டி. இவர் கஸ்டமர் கூப்பிடுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் வண்டி விலையை கேட்குறாங்க. ரொம்ப விலை அதிகம் சொல்லாதீங்க. வண்டி அதனுடைய தரம் நல்லா இருக்கும். நேரில் வந்து பாருங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க, சீட் கவர்லேருந்து எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக நம்ம தரமாக போட்டிருக்காங்க சார்.
ஏசிலாம் ஒன்று ஒர்க்கிங் தான் வண்டியில். சூப்பராக உங்களுக்கு இன்டீரியர் சீட்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். பத்து பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. மேலே டாப்பில் டிவி கூட இருக்குது பாருங்கள், டிவி இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க சார். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் இருக்குது வண்டி. நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். ரோட்டில் காமி பாருங்கள், சூப்பராக சார் வண்டி. சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட்டு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. டிங்கா வெளியே கிடையாது சார் வண்டியில். ரெண்டு இடத்துல ரன்னிங் போர்டில் இருந்தது, அதுவும் வேலை பண்ணிருக்காங்க. பாருங்க, டிக்கெலாம் பாருங்கள். கீழே பாருங்கள், ஃப்ளோர் மேட் புது மேட்டு, சீட் கவர்லாம் புதுசு. ஏழு பேர் தாராளமாக போகலாம் சார் வண்டியில். ரொம்ப அட்டகாசமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மகிட்ட நிறைய பேர் லோன் இருக்குதான்னு கேட்குறீங்க. லோன் ஆப்ஷன்லாம் கிடையாது சார். லோன் மட்டும் கேட்காதீங்க. நம்மகிட்ட ரெடி கேஷ் மட்டும் தான் சார். நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படுற நீங்கள் எதுவுமே லோன் போடலாம். லோனே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி ரூபா, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோனே கொடுத்துருவாங்க உங்களுக்கு. வண்டி தரமான வண்டி தான். அப்படியே இது காமிச்சிட்டு பாருங்க, உங்களுக்கு அடிப்படுதா இல்லையான்னு சொல்லி அதையும் காமிக்க பாருங்க. இந்த ஒரிஜினல் பாருங்கள், இந்த ஒரிஜினாலிட்டி எல்லாமே இருக்கும். இது மட்டும் இல்லை, நாலு டோர்லையுமே ஆகட்டும், நாலு டோர்லையுமே வண்டி வந்து தரமாக தான் சார் இருக்கும். நாலு டோர்லையும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன ரெஸ்ட் எதுவுமே இருக்காது. அந்த ஒரிஜினல் பேஸ்ட் அப்படியே இருக்கும் சார். கம்பெனியில் அந்த ஒரிஜினல் பேஸ்ட் அப்படியே இருக்கும். பெரிய பிக் ஸ்டார்ட் வண்டி தான் வண்டி இது. எங்ககிட்ட தான் வந்து இன்னைக்கு ரெண்டு நாள் நிற்கிது வெளியே. இது ஷெட்லேயே இருந்த வண்டி சார். இது ரொம்ப நாள் ஷெட்லேயே இருந்த வண்டி. வண்டி வந்து நல்லா ரொம்ப அருமையாக குவாலிட்டியாக வச்சுக்கிற கஸ்டமரு. நேரில் வாங்க, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ப்ரைஸ் கேட்குறாங்க. நேரில் வாங்க, கம்மியாக பண்ணி தரேன் சார். நிறைய பேர் வந்து இந்த வண்டி சேல்ஸ் ஆன பிறகு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் புதுசாக வீடியோ போகும்போது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு லைவாக வந்துனே இருக்கும். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பண்ணிங்கனாக்கா நம்ம போகிற வீடியோ அடுத்தடுத்து வீடியோ வந்துனே இருக்கும், நோட்டிஃபிகேஷன் வந்துனே இருக்கும். வாங்க, நன்றி, வாங்க. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னுடைய கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க அனைவருக்குமே வந்து என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சு சார். தூத்துக்குடியில் பா சிவகுமார் அண்ணன், ஜாகிர் ஹுசேன் அண்ணன், ரகு அண்ணன், அப்புறம் குமரவேல் அண்ணன், நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. நான் வந்து அடுத்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன் சார். எல்லாம் நல்லா நெகட்டிவ் கமெண்ட் தான் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த சேனலுக்கு வந்து எனக்கு ஆதரவு கொடுத்து நான் வந்து இருந்தால் மட்டும்தான் எல்லாம் இந்த மாதிரி வண்டியெல்லாம் தர முடியும் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து கம்மியான விலைக்கு வண்டி உங்களுக்கு வண்டி தரேன் சார். அடுத்த வண்டி போகலாம் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி ரிட்ஸு சார். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பதினொன்று ரிஸ்ட்டு. வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பண்ணணும். விஎக்ஸ்ஐ மாடல். இதில் வர option A C, power steering, power window, central லாக்லாம் வந்துடும் வண்டி. எல்லாம் தெளிவான வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குங்க சார். வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுபா தான் செலவு எஃப்சிக்கு. அது மட்டும் பண்ணினாங்க ஒரு அஞ்சு வருஷம் அருமையாக ஓட்டிக்கலாம் சார் வண்டி, சின்ன வேலை இல்லாமல். இது கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ட்ரையாக கொடுத்துலாம் சார்.
புதுசாக இந்த வீடியோ பார்க்கணும், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கான பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள் சார். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வண்டி பாருங்கள், ஸ்விஃப்ட்டு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி தெள்ளந்தெளிவாக இருக்கும். அடுத்த வண்டி பாருங்கள், விஸ்டா ஏசி பவர் ஸ்டீரிங் மட்டும் ஒரு டைப்பு, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ், குவாட்ராஜெட் இன்ஜின் சார். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் தரலாம் சார் அந்த வண்டியை. மழை வரி பெஞ்சுனே இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, போடலாம் விடுங்க வீடியோ. அடுத்த வண்டி பாருங்கள், டீசல் வண்டி Hyundai Verna ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு owner condition, diesel vehicle sir. லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ், கிலோமீட்டர் எழுபத்தி மூணாயிரம் தான் ஓடி இருக்குது. நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்து வண்டி தரலாம் சார். அடுத்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு ஓனர் Hyundai i ten, வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுக்கலாம் sir. Magna type, one point one engine, A C power steering power window வர டைப் சார். பாஸ் பண்ணு. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு owner, Hyundai i ten Magna type sir. A C power steering power window touch set reverse camera, நல்ல சோனி ஸ்பீக்கர் எல்லாம் போட்டிருக்காங்க. இது கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பாருங்கள், Indica Vista Quadrajet engine ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். கிலோமீட்ரு ஒன்று பத்து ஓடிக்கு சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி மாருதி ஜென்னு ரெண்டாயிரம் மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது பேப்பர் கரண்ட்டு, ஏசி ஏசி மட்டும் ஒரு டைப், பவர் ஸ்டீரிங் வராது. வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் வண்டி தரலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Renault Duster one ten B H P ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், மூணு ஓனரு, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க sir. Four wheel drive sir, நாலு வீல் டிரைவிங் இது. போன வாட்டி நல்லா ஆதரவு கொடுத்தீங்க, அதே மாதிரி ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் அடுத்த வண்டி நிறைய வண்டி வந்து இருக்கு நம்மக்கிட்ட. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று இருபத்தஞ்சு கொடுத்துடலாம் சார். ஹோண்டா அமேஸ் டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் சார் அந்த வண்டியை, டீசல் வண்டி. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Scorpio, மகேந்திரா Scorpio ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க சார். அடுத்த வண்டி பாருங்க, ஏ ஸ்டார் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனரு, வண்டி தெளிவாக இருக்கும். பெட்ரோல் வெஹிக்கிள், லிட்டர் இருபது கிடைக்கும். V X I model, A C power steering power window வர டைப்பு. இது கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தான் கேட்குறாங்க. வண்டி வாங்க, நேரில் கம்மி பண்ணி தரேன். அஞ்சுமே அலாய் வீல் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். அடுத்த வண்டி பாருங்க, இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனரு, குவாட்ரா ஜெட் இன்ஜின், வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார்.
அடுத்த வண்டி பாருங்கள், Alto K ten sorry Alto eight hundred ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, second owner, sorry sir ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷன், பெட்ரோலு, அறுபத்தி ஏழாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. நம்ம கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் தரலாம் சார். வண்டி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுத்துடலாம். அடுத்த வண்டி பாருங்க, வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு owner, Highline model, A C, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய்வீல்லாம் வர டைப்பு. நம்ம கொடுக்க போகிற ரேட்டு ரெண்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இந்த வண்டி தரலாம் சார். புதுசாக இந்த வீடியோ பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய வண்டி வந்துருக்குது. உங்களுக்கு தேவைப்படுற வண்டி வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். என் number double nine five two seven five three seven three seven. இந்த நம்பருக்கு எந்த வண்டி உங்களுக்கு தேவையோ அந்த வண்டி மெசேஜ் பண்ணுங்கள் சார். ஹோண்டா அமேஸ் வேணா ஹோண்டா அமேஸ்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை டஸ்டர் வேணால் டஸ்டர்னு பண்ணுங்கள். ஸ்பார்க் வேணால் ஸ்பார்க்னு பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து வண்டியை வந்து ஹாய்னு மெசேஜ் மட்டும் போடுறீங்க. ஹாய்னு போட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, எந்த வண்டி நீங்கள் கேட்குறீங்க எனக்கு தெரியல. அதனால் வண்டியோட பேரை மென்ஷன் பண்ணி போடுங்க. நான் உங்களுக்கு உடனடியே ரீப்ளை பண்ணேன் சார். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஃபோன்பே ஜிபே கிடையாது. நேரில் வாங்க, பணத்தோடு வாங்க. கஸ்டமர் டேரெக்டாக விட்றேன், பேசி எடுத்துக்கலாம் சார். நன்றி, வணக்கம் சார்.